ஓம் அகத்தீசாய நமக.
அது ஆமாங்க.
ஓம் வாலைசித்தர் திருவடிகள் சரணம். எனக்கு கேட்கறதுக்கு கேள்வியெல்லாம் ஒன்றுமே வரமாட்டேங்குது. எப்போவுமே நீங்கள் எல்லாரும் என் கூடயே தான் இருக்கீங்க. ஆனாலும் நேற்று வீட்டில் ஒரு நிகழ்வு, அது மட்டும் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். இந்த இப்போ நேற்று வீட்டுக்கு வந்தாங்க. வர வழியில் வீட்டில் அவங்களுக்கு எங்கள் பூஜை ரூமுக்கு ஃப்ரண்டில் ஒரு உயிரோட சிங்கம் இருக்கிறதும் பார்த்துருக்காங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல. எனக்கு துணையாக வழித்துணையாக சிவசங்கரிலிருந்து தான் எல்லாரும் வந்திருக்காங்கன்னு எனக்கு நினச்சிக்கிட்டேன். அதை மட்டும் ஐயா கிட்ட சொல்லியிருக்கேன். அதுக்கு மட்டும் வணக்கம் சொல்லிக்கிறேன்.
அது யார் நின்ன இடத்துல இருந்தது?
நீங்கள் ஐயா வந்து ஒரு வாட்டி வீட்டுக்கு வந்தாங்க. அந்த இடத்துல தான் அந்த சிங்கம் அமர்ந்ததா சொன்னாங்க.
ஆ.
இதற்கு விடை தெரியவில்லையா? என் காட்சிக்கு விடை புரியவில்லையா? அகத்தியனும் திருமுருகப் பெருமானும் சிவபெருமானும் உரைக்க உரைக்க உரைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பத்து பரந்தாமனின் அவதாரத்தில் சிம்ம அவதாரமான முப்பெரும் முப்பெரும் ஆற்றல்களை தன்னகம் கொண்டிருக்கும் அவதார நிலை கொண்ட சித்தனாக சிம்மமாக அனைவரது இல்சபையிலும் காவலுக்கு அமர்ந்திருக்கின்றார் என்று அகத்தியன் உரைத்தோமே. அது ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட உன்னத காட்சி நிலை என்று அகத்தியன் உரைத்தார். சிம்ம அவதாரமும் விஸ்வாமித்திரனும் கிளை சபைகளில் மட்டுமல்ல, கிளை சபையை நாடி இருக்கும் சீடர்களின் இல்லங்களிலும் பிரபஞ்ச மகாசபையை நாடி நின்று நேரடியாக சபையோடு தொடர்பில் இருக்கக்கூடிய அத்துணை சீடர்களின் இல்லங்களிலும் பரந்தாமனுடைய பத்து அவதார ஆற்றலும் சென்று அமர்ந்திருக்கின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ அவதார நிலைகளில் அற்புதமான ஆற்றல் பெற்ற அதர்மத்தை வேறிருக்கும் தன் அகக்கண்களால் வேறறுத்த அந்நிலை சீற்றம் கொண்ட சித்தனின் உருவம் அதில் அத்தலத்தில் காட்சியாய் கண்ட நிலை என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே உண்மை ஊர்ஜித நிலை என்று அகத்தியன் உரைத்து ஒவ்வொருவர் இல்லங்களிலும் காணும் காட்சி எவ்விலங்கு நிலை கொண்ட காட்சியாக இருந்தாலும் அது பிரபஞ்ச மகாசபையின் பரிவார ஆற்றல்களே என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு அவதாரமும் அவரவர்கள் அவதாரத்திற்கு உள்ளிருக்கும் கணங்களை எல்லாம் காவலுக்கு அனுப்புகின்றன. அது ஒரு சிம்ம அவதாரம் மட்டுமல்ல, சிம்ம அவதாரங்களுக்கு இடை இருக்கக்கூடிய அவரவர் கணங்களை எல்லாம் சூழ அமர்ந்திருக்கின்றார்கள் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனால் தான் நினைத்த காரியம் நினைத்த மாத்திரத்தில் உடன் உடன் நடக்கின்ற அற்புதமான நிலை எங்கிருந்து வருகின்றது? அங்கு அமர்ந்திருக்கும் கணங்களுக்கு சிவமகா வாலை சித்தனுடைய அற்புதமான ஆசி வடிவம் கொண்ட செங்கோலின் மூலமாக பிரபஞ்ச மகாசபை இயல்பு கொடிமரத்தின் மூலமாக அவரவர்களுக்கு தகவல் அனுப்பப்படுகின்றது என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
கலியுக பாஷையில் கூறுவதென்றால் அவரவர்களுக்கு தெரியப்படுத்தப்படுகிறது. அவ்வாறு தெரியப்படுத்தும் நிலைக்கு கால அவகாசம், கால நிலை என்பதே கிடையாது. அகத்தியன் கண் திறந்த வேளை, கண் மூடும் வேளைதனில் அக்கணம் அந்நிலை அங்கு சென்றிருக்கும் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையே தவழ்ந்து வருகின்றது. அந்நிலை கொண்ட காட்சியே அனைவரது சயனத்திலும் அவரவர்கள் அமர்ந்திருக்கின்ற கண் திறந்த கோலத்திலும் காட்சியாக காட்டப்படுகின்றது என்று நெல்லையப்பனும் காந்திமதி அம்பாளும் அருள்பாலிக்கும் அற்புதமான நெல்லை சீமையில் இருந்து தன்னுடைய சரணாகதி நிலையோடு சபை நாடி வந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூலோடு சிவமகா வாலைச்சித்தனோடு பிரபஞ்சமகா அகத்திய சபையோடு தொடர்பில் இருக்கும் உம்மையும் உம்மை சார்ந்தோரையும் ஆசி வழங்கி அகத்தியன் அமர்ந்து.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக.